நித்திய வெளிச்சத்தை தேடி நிகழ்ச்சியில் உங்களோடு ஒரு வேத பகுதியை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே, பகலில் குளிர்ச்சியான வேளையில் தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். ஒரு நாளினுடைய குளிர்ச்சியான வேளை எது என்று சொல்லி பார்த்தோமானால் அது காலை வேளை, அதிகாலை வேளை. குளிர்ந்திருக்கும் காற்று நம்முடைய வாழ்க்கைக்கு இதமாக இருக்கும். அந்த வேளைதான் கர்த்தர் உலாவுகிற வேளை. அந்த உலாவுகிற வேளையிலே அதிகாலையிலே நாம் எழுந்து ஜெபத்திலே அவரோடு கூட இணைந்தால் அவருடைய சத்தத்தை நாம் கேட்க முடியும். வேதத்திலே அநேக பரிசுத்தவான்களை நாம் பார்க்க முடிகிறது. அவர்கள் காலையிலே எழுந்து கர்த்தரை துதித்தார்கள். அவருடைய சாயலிலே தங்கி தங்கள் ஆத்துமா, ஆவி, சரீரத்தை நிரப்பிக் கொண்டார்கள். ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசித்தோமானால், யாக்கோபு அதிகாலையிலே எழுந்து என்று சொல்லி நாம் வாசிக்க முடிகிறது. அந்த இடத்திற்கு பெத்தேல் என்று பெயரிட்டான். அது தேவனுடைய வீடு. இந்த இடத்திற்கு ராஜாக்களின் காலத்திற்கு முன்னே ஜனங்கள் தேவ சித்தத்தை அறியும்படி போவார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்க முடிகிறது. தீர்க்கதரிசியான சாமுவேலும் இதே இடத்திற்கு வருவதுதான் வழக்கமான ஒரு காரியமாக இருந்தது. ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே எல்கானாவும் அன்னாளும் காலையில் எழுந்து கர்த்தரை பணிந்து கொண்டு அவர்கள் சமாரியாவிலிருந்து தங்கள் வீட்டுக்கு திரும்பி போனார்கள் என்று சொல்லி நாம் பார்க்க முடிகிறது. அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே அந்த திரும்பி போன நிகழ்வின் நிமித்தமாக அவள் கர்ப்பவதி ஆனாள் என்று சொல்லி நாம் பார்க்க முடிகிறது. ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே ராஜாவாகிய எசேக்கியா காலமே எழுந்திருந்து நகரத்தினுடைய பிரபுக்களை கூட்டிக் கொண்டான் என்று சொல்லி நாம் வேதத்திலே நாம் வாசிக்க முடிகிறது. இப்படி அநேக காரியங்களை, அநேக நிகழ்வுகளை நாம் பார்க்க முடிகிறது. யோபு ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே யோபுடைய வாழ்க்கையிலே அவன் அதிகாலையிலே எழுந்திருந்து தன் பிள்ளைகள் லக்கத்தின்படி பலி செலுத்தினான் என்று சொல்லி நாம் பார்க்க முடிகிறது. இப்படியெல்லாம் ஜெபித்த பலன்கள் தான் பின்னாட்களிலே சிறந்த பிள்ளைகளையும் சிறந்த சொத்துகளுக்கு ஈடான இரட்டிப்பான ஆசீர்வாதத்தையும் அவன் பெற்றுக்கொண்டான் என்பதை நாம் அறிய முடிகிறது. தாவீதினுடைய வழக்கமும் இப்படிப்பட்டதான ஒரு காரியமாகவே இருந்தது என்பதை நாம் வேதத்தின் மூலமாக அறிய முடிகிறது. அவன் சொல்கிறான், சங்கீதம் ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே, என் மகிமையே விழி, வீணையே சுரமண்டலமே விழியுங்கள், அதிகாலையிலே விழித்து கொள்வேன், அதிகாலையிலே நான் எழுந்து சத்தமிட்டேன் என்று சொல்லி அவன் சொல்கிறான். ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவும் மார்க்கு ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்திலே பார்த்தோமானால், அவர் அதிகாலையிலே இருட்டோடு எழுந்து புறப்பட்டு வனாந்திரமான ஓரிடத்திற்கு சென்று அவர் ஜெபித்த காரியங்களை நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்படிப்பட்டதான முன்மாதிரிகளை இந்த நாட்களிலே நாம் பின்பற்றுகிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ தாய்மார்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்காக இன்றும் அதிகாலையிலே ஜெபிக்கிற காரியங்களை நாம் பார்க்க முடிகிறது. என் பிள்ளை இந்த உலகத்திலின் மாயமான காரியங்களிலே கெட்டுவிடக்கூடாது, அவர்கள் எப்படியாவது ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அநேக தாய்மார்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்காக ஜெபித்ததை நாம் பார்க்க முடிகிறது. அந்த ஜெபித்ததின் விளைவாக இன்று அநேக ஊழியர்கள் எழும்பியிருக்கிறார்கள் என்பதையும் நாம் மறுப்ப மறுக்க முடியாது. ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அதிகாலை ஜெபமானது ஒரு நாளும் வீண் போகாது. நமக்காக, நம்முடைய குடும்பத்திற்காக, ஊழியத்திற்காக, தேசத்திற்காக நாம் காலையில எழுந்து அவரை தேடும் பொழுது நிச்சயம் நாம் அவரை கண்டடைவோம். அவர் சத்தியமுள்ள தேவன், பொய்யறையாத தேவன், வாக்கு மாறாத தேவன். ஆகவே சங்கீதம் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே சொல்லப்பட்டது போல, காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நேராக வந்து ஆயத்தமாக காத்திருப்பேன். நாமும் காத்திருப்போம், தேவ சித்தத்தை செய்வோம். நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையிலே இதனுடைய பலனை நாம் அனுபவிப்போம். தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் சந்திப்போம். நன்றி.